அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸஜ்தாவிலிருந்து இந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்கள், நிச்சயமாக அந்த துவா அல்லாஹ் கபூலாக்கி வைப்பான். இந்த திக்ருக்கு பின்னாடி ஒரு சின்ன சம்பவம் இருக்குது, அதை சுருக்கமாக பார்க்கலாம். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சில தோழர்களும் தொழுது கொண்டு இருக்காங்க. நபி அவர்கள் வந்து தொழுது முடிச்சிட்டாங்க. அதில் ஒரே ஒரு சஹாபி மட்டும் ரொம்ப நேரமாக தொழுதுட்டு ஸஜ்தாவில் துவா கேட்டுட்டு தொழுதுட்ருக்காங்க. அதை பார்த்து இன்னொரு ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, அப்போ வந்து என்ன இந்த தொழில் இந்த துவாவோட என்ன சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு நபி அவங்கள்ட்ட கேட்குறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறாங்க, எந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டாங்களோ அல்லாஹ் மறுக்காமல் கொடுப்பான். அந்த வார்த்தையை கொண்டு அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அதுக்கப்புறமா அவ அவங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அதை அல்லாஹ்ட்ட கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாவை வந்து அப்படியே நிறைவேற்றி கொடுப்பான் என்று சொன்னாங்க. துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஃபி ஹன்னல் லகல் ஹம்து லா இலாஹா இல்லா அன்த மன்னானு பரி உஷ் ஷமாவாத்தி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹய்யுமு யா கய்யூம் இன்னி அஸ்அலுக. இந்த துவாவுடைய பொருளை பார்க்கலாம். அல்லாஹ்வே, நிச்சயமாக நான் உன்னிடமே கேட்கின்றேன். நிச்சயமாக புகழுக்கு தகுதியானவன் வணக்கத்திற்குரியவன் நீதான். கொடுப்பதில் மகத்தானவனாய் இருக்கின்றாய். வானங்களையும் பூமிகளையும் நிதானமாக படைத்தவனே, உயிருள்ளவனே, என்றும் அதிலே நிலைத்திருக்கக்கூடியவனே, நான் உன்னிடமே கேட்கின்றேன். இன்ஷால்லா கண்டிப்பாக எல்லாரும் இந்த துவாவை கேளுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக இன்ஷால்லா நிறைவேற்றி வைப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.